வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா, காளிப்பட்டி கோயிலில் தேர் திருவிழாவுக்கு போயிருந்தேங்க. அங்கே வந்து ஒரு முப்பது நாற்பது வகையான ஊறுகாய் வச்சுருந்தாங்க. ராஜஸ்தானி ஊறுகாய், ராஜஸ்தான்காரர் தான் அந்த ஊறுகாயை செஞ்சு வச்சுருந்தாங்க. கால் கிலோ நூறுரூபாய்ங்களாம். நாற்பது வகையான ஊறுகாய் வச்சுருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ஒரு கிலோ வாங்கிட்டாக்கா முந்நூற்றம்பது நானூறுக்கு தரங்கிறாங்க. ஒவ்வொரு ஊறுகாயுமே கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுத்தாங்க. அப்படி நாக்கில் வச்ச உடனே அப்படி சுருக்கு நறுக்குன்னு இருக்குது. அப்படி டேஸ்ட்டு அவ்வளோ அள்ளுதுங்க. நான் கூட ஊறுகாயில் இவ்வளோ ரகம் இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி தாங்க தெரிஞ்சுக்கிறேன். நாற்பது வகையான ஊறுகாய் வச்சுருக்கிறாங்க. கும்பலும் நல்லா கியூவில் நின்று வாங்கிட்டு போகிற அளவுக்கு டேஸ்ட் இருக்குதுன்னு வச்சுங்களேன். காளிப்பட்டி கோயிலில் கந்தனை அருள் பெற்றுட்டு வெளியில் வரும் பொழுது வெளியிலேயே அந்த கடை இருக்குதுங்க. கடையை தேட வேணாங்க, சாமி கும்பிட்டு வெளியில் வரும் பொழுதே இருக்குது. அப்படி ஒவ்வொரு ஊறுகாயும் பேர் சொல்கிறாங்க, அதையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
இது எல்லாம் வரையா இருக்குண்ணா?
ஊறுகாய் நேம் நேம் ம் இழந்த வடை, இழந்த வடை.
எல்லாம் வரையா? ஆமா.
இது இஞ்சி புளி,
இஞ்சி புளி இருக்குமா? ஆ. சுண்டக்காய்.
சுண்டைக்காய்.
நான் பிடிக்கிறேன். இது எல்லாம் மிக்ஸ் கலந்துல இருக்கு.
இதுங்க மிக்ஸ் எல்லாமே கலந்தது.
ஆ, எல்லாம் கலந்து.
இது இழந்த வடை, இது இஞ்சி பூ இஞ்சி புளி, இது சுண்டைக்காய், இது எல்லாம் மிக்சிங்.
இஞ்சி புளி. ஆ. சுண்டைக்காய் தான். எல்லாம் மிக்சிங் ஊறுகாய் இருக்கு.
இது பிரண்டை ஊறுகாய்.
இது பெரண்டை ஊறுகாய் இருக்குண்ணா? ஆமா.
இதுங்க மேங்கோ, ஆவக்காய், மாங்காய்,
மாங்கா ஆவக்க மாங்காய். ஆமா. இது பஞ்சாபி மாங்காய் இருக்கு, பஞ்சாபி ஸ்பெஷல் இருக்கு.
பஞ்சாபி ஸ்பெஷல் மாங்காய்,
ஆமா. இது பூண்டு ஊறுகாய் இருக்கு.
பூண்டு. ஓகே.
காரம் மாதிரி இருக்கு. இது நெல்லிக்காய்.
நெல்லிக்காய்,
ஆமா. இது இஞ்சி பூண்டு மிளகா.
இஞ்சி பூண்டு மிளகாய், பச்சை மிளகாய்,
இது பச்சை மிளகா. இது லெமன் மிளகா. லெமன் மிளகா.
லெமன் மிளகாய், நார்த்தங்காய், லெமன்,
நார்த்தங்காயா. லெமன். பூண்டு கார் கம்மியா இருக்கு.
காரம் கம்மியான பூண்டு,
வத்தல் மாங்காய்.
வத்தல் மாங்காய்,
வத்தல் மாங்காய், ட்ரை மாங்காய் இருக்கு. இது மாவடு மாங்காய் இருக்குண்ணா.
மாவடு.
ஆ, மாவடு.
ஓகே.
இது மாங்காய் தொக்கா.
மாங்காய் தொக்கு, இஞ்சி மாங்காய், ஆ
மாங்காய் இஞ்சி. மாங்காய் இஞ்சி தான். பச்சை மாங்காய்.
பச்சை மாங்காய்,
இது பழப்பழம் இருக்குண்ணா.
பலாப்பழம், பலாப்பழம்
பழப்பழம்.
பெரண்டை இங்க இருக்குது வாங்கி.
ஊறுகாய்.
இது தக்காளி ஊறுகாய் இருக்கு.
Okay, super.
பெரண்டை இது நான் இங்க இருக்கு பாருடா.
பாவக்காய்.
பாவக்காய்,
புளிச்சிக்கீரை.
புளிச்சக்கீரை,
இது ராஜஸ்தானி ஸ்பெஷல் ஊறுகாய் இருக்குண்ணா.
ராஜஸ்தான் என்னது இது?
கரோந்தா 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 தான்.
அப்படின்னா
இதெல்லாம்
கரோந்தா தமிழ்நாடுன்னா கரைக்குதா?
அப்படியா?
ஆமா,
தமிழ்நாட்டுல கிடைக்காது.
கிடைக்காது ராஜஸ்தான்ல.
ராஜஸ்தான்ல இருக்கு. ஆமா. இது குல்கந்த் இருக்கு.
குல்குந்தா?
குல்கந்த் இது கால் கிலோ நூறு ரூபாய் இருக்குண்ணா.
ஓகே, சூப்பர். குல்குந்தா எப்படி கிராம்? கால் கிலோ நூறு.
இது அர்த்தல் மேவா.
ஓகே. அது
கம்மி தர மாட்டீங்களா? நூறு கிராம் அந்த மாதிரிலாம் தரணும்.
ட்ரை ஸ்வீட் மாங்காய் இருக்குண்ணாமா. இதெல்லாமே எல்லாம் மிக்சிங் இருக்குண்ணா.
கால் கிலோ கம்மி தருவீங்களா?
வீடியோல இருக்கேம்மா.
ஒரே நிமிஷங்க.
இது மாங்காய் இருக்கு. மாங்காய் ஸ்வீட் மாங்காய்.
ஸ்வீட் மாங்காய்,
ஆ, இது தேநீர்காய் இருக்கு.
நெல்லிக்காய், நெல்லிக்காய் பீஸா?
ஆ, பீஸ் அஞ்சு பீஸ்.
பீஸா எவ்வளவு?
அஞ்சு பீஸ்ல வருங்கண்ணா. கால் கிலோ தான்.
அஞ்சு பீஸ் கால் கிலோ. கால் கிலோ எவ்வளவு?
ஆ, நூறுரூவா நூறுரூவா.
நூறுரூபா.
ஆமாம்.
ஓகே, thank you.
இது மாங்காய் இருக்கு.
ஊறுகாய்,
செவையமா இருக்கு.
வாங்கியா?
ஊறுகாய் எப்படி கால் கிலோ?
கால் கிலோ நூறுரூவா இருக்குண்ணா.
எல்லாமே கால் கிலோ நூறுரூவா.
எல்லாமே வா.
ஓகே.
சரி, சொல்லுங்க.
இந்த கடை இன்னும் ஒரு பத்து நாளைக்கு இருக்குன்னு சொல்லிருக்கிறாங்க. தேர் திருவிழாவில் தேர் மிட்டாயோடு சேர்த்து இந்த ஊறுகாய் ஸ்பெஷலாக இருக்குதுங்க. எல்லா வீடுகள்லையும் சமையல் அறையில் இருக்கிற ஒரு உணவுப் பொருள் தாங்க இந்த ஊறுகாய். எல்லாரும் வாங்கிட்டு போங்க. இதில் என்னென்னாக்கா இது எல்லாமே சைவ ஊறுகாங்கிறதுனால நீங்கள் நிம்ம திருப்தியாக வாங்கிட்டு போகலாம்.